தென் அமெரிக்காவின் திறந்தவெளி புல்வெளிகள்ல வாழும் இந்த மேன்ட் ஓநாய் பேருல ஓநாய் இருந்தாலும் இது நரியும் இல்ல, ஓநாயும் இல்ல, இது ஒரு தனி இனம். பார்க்க சிவப்பு நிற நரி போலவும் நீண்ட மெல்லிய கால்களோடும் இருக்கும். இந்த உயரமான கால்கள் புற்களுக்கு நடுவுல வேட்டையாட இதுக்கு உதவுது. இதன் கழுத்தில் உள்ள அடர்த்தியான கருப்பு பிடரி மயிர்தான் இதன் தனி அடையாளம். இது வெறும் மாமிச உண்ணை இல்லை. பழங்கள், காய்கறிகள், பூச்சிகள்னு பலதையும் சாப்பிடும். முக்கியமா ஓநாய் பழம்னு ஒரு பழத்தை இது விரும்பி சாப்பிடும். மேன்ட் ஓநாய்கள் பெரும்பாலும் இரவில் தனியாகவே வேட்டையாடும். ஓநாய்களைப் போல கூட்டமா வாழாது. துரதிருஷ்டவசமா வாழ்விட அழிவு, நோய்கள்னால இதோட எண்ணிக்கை குறைஞ்சுக்கிட்டு வருது. இது இப்போ அழியும் நிலையில் இருக்கு. இந்த தனித்துவமான உயிரினத்தை பாதுகாக்குவதற்கான முயற்சிகள் உலகம் முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. இந்த மேன்ட் ஓநாய் கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போன்ற பல அறியப்படாத தகவல்களையும் மற்ற கதைகளையும் தெரிஞ்சுக்க எங்களுடைய Myth Meets You சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததற்கு நன்றி. அடுத்த மர்மத்தோடு உங்களைச் சந்திக்கிறேன்.